கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரம். இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு அம்மா அவங்க பையனோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஒரு நாள் அவங்க மகன் வந்து அவங்க அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்டானா, வாழ்க்கையினுடைய ரகசியம் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டானா. உடனே அவங்க அம்மா சொன்னாங்கன்னா, வாழ்க்கையினுடைய ரகசியம் எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே மறுநாள் அவன் ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போயிருக்கான். ஸ்கூலில் போனோடனே அன்னைக்கு அவங்க மிஸ் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டாங்களாம். நீங்கள் எல்லோரும் வளர்ந்து பெரியவங்களை ஆனதுக்கப்புறம் என்ன வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். ஒருத்தர் சொன்னானா, நான் டாக்டர் ஆக போகிறேன் மிஸ் அப்படின்னானா. ஒருத்தர் நான் இன்ஜினியர் ஆக போகிறேன் நானா. ஒருத்தர் நான் பைலட் ஆக போகிறேன் மிஸ் அப்படின்னானா. ஒருத்தர் நான் நல்லா சமையலை கற்றுக்கிட்டு மிகச்சிறந்த செஃப் ஆகணும்னு சொன்னானா. இவன்ட்டு அவங்க மிஸ் கேட்கும்போது இவன் சொன்னானா, நான் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் மிஸ் அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே அவங்க மிஸ் திரும்பி கேட்டாங்களாம், உனக்கு இந்த கேள்வியினுடைய அர்த்தம் புரியலையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அதுக்கு அவன் சொன்னானா, மிஸ் உங்களுக்கு தான் வாழ்க்கை புரியலை மிஸ் அப்படின்னு சொல்லி சொன்னானா. வாழ்க்கையின் அழகு என்பது என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்றத காட்டிலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம எவ்வளவு மகிழ்ச்சியாக வச்சுருக்கோம் அப்படின்றது அர்த்தம். மகிழ்ச்சி இருக்கிற இடத்துல நாம் இருக்கிறத காட்டிலும் நம்ம இருக்கிற இடத்த எப்பொழுதுமே சந்தோஷமாக வச்சுக்கிறது தான். நம்ம இருக்கிற இடத்துல எப்பொழுதுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மகிழ்ச்சியின் விதையை தூவிட்டே இருக்கணும். அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நிறைவானதாக ஆக்கும். இதை குறித்து வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது. என்ன அப்படின்னா, பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். பிலிப்பியர் நாலு நாலு. ஆமென்.